வணக்கம். இன்னைக்கு நாம கர்ப்பத்தோட கடைசி கட்டத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்கேன் பத்தி பார்க்க போறோம். அதுதான் தேர்ட் ட்ரைமெஸ்டர் growth scan, அதாவது மூன்றாவது மூமாத வளர்ச்சி ஸ்கேன். சரி வாங்க, இதுல என்னென்ன விஷயங்கள் அடங்கியிருக்குன்னு முழுசா தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேரு, குறிப்பா கர்ப்பமா இருக்கிறவங்க, அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க மனசுல ஒரு கேள்வி ஓடிட்டே இருக்கும். இந்த ஸ்கேன் எதுக்கு? சும்மா குழந்தையோட கியூட்டான முகத்தை பாக்குறதுக்கு இன்னொரு சான்ஸா அப்படின்னு. ஆனா உண்மை அது இல்ல. இத அதை விட பல மடங்கு முக்கியமான ஒரு விஷயம். பாருங்களேன், பொதுவா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க? ஓ, குழந்தைய போட்டோ எடுக்கலாம், பேபி புக்ல ஒட்டலாம், இல்லனா குழந்தை என்ன வெயிட் இருக்குன்னு தோராயமா தெரிஞ்சுக்கலாம், அவ்வளவுதான்னு. ஆனா உண்மையில இது என்ன தெரியுமா? ஒரு ஃபேக்டரியோட ப்ரொடக்ஷன் லைன் சரியா வேலை செய்தான்னு செக் பண்ற மாதிரி. இங்க ஃபேக்டரிங்கிறது உங்க நஞ்சுக்கொடி. அது குழந்தைக்கு தேவையான சப்ளையை சரியா கொடுக்குதான்னு பாக்குற ஒரு கிரிட்டிக்கல் செக் இது. இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, நஞ்சு கொடிய ஒரு ஃபேக்டரின்னு வச்சுக்கோங்க. உங்க குழந்தை தான் அந்த ஃபேக்டரியில தயாராகிற ப்ராடக்ட். அப்போ இந்த ஸ்கேன் என்ன பண்ணுது? அந்த ஃபேக்டரியிலேருந்து ப்ராடக்ட்டுக்கு போற சப்ளை செயின், அதாவது எல்லா மூலப்பொருட்களும் சரியா போகுதான்னு செக் பண்ற ஒரு குவாலிட்டி கண்ட்ரோல் மாதிரி தான். ஓகே, இப்போ உங்க கையில ஸ்கேன் ரிப்போர்ட் கிடைச்சிருச்சுன்னு வச்சுப்போம். அதுல பார்த்தா ஏதேதோ டெக்னிக்கல் வார்த்தைகள், நம்பர்ஸ் எல்லாம் இருக்கும். அதையெல்லாம் பார்த்து முதல்ல பயப்பட வேணாம். வாங்க, அதை எப்படி ஈஸியா புரிஞ்சுக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். உங்க ரிப்போர்ட்ல நீங்க முதல்ல பாக்குறது பிபிடி, ஹெச்யூசி அப்படின்னு ரெண்டு அளவுகள் இருக்கும். அதாவது பைபரைட்டல் டயமீட்டர் மற்றும் ஹெட் சர்க்கம்ஃபரன்ஸ். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இது ரெண்டும் உங்க குழந்தையோட தலை மற்றும் மூளை வளர்ச்சி எப்படி இருக்குன்னு காட்டுற முக்கியமான அளவுகள். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஏசி, அதாவது அடிவயிற்று சுற்றளவு. இத ஒரு கோல்டன் மெட்ரிக்னே சொல்லலாம். ஏன்னா குழந்தைக்கு தேவையான நியூட்ரிஷன், அதாவது ஊட்டச்சத்து சரியா கிடைக்குதா இல்லையான்னு மிக துல்லியமா காட்டுற அளவீடு இதுதான். மத்ததெல்லாம் நார்மலா இருந்து இந்த வயிறு சுற்றளவு மட்டும் பின்தங்கி இருந்தா, சப்ளை லைன்ல ஏதோ பிரச்சனை, குழந்தைக்கு போதுமான சத்து கிடைக்கலன்னு அர்த்தம். இப்ப நான் சொல்ல போற விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஒருவேளை நஞ்சு கொடியிலிருந்து வர சத்து பத்தாம போச்சுன்னா குழந்தையோட உடல் என்ன பண்ணும் தெரியுமா? அது ரொம்ப ஸ்மார்ட். கிடைக்கிற கொஞ்ச நஞ்ச ரத்தத்தையும் சத்தையும் முதல்ல நேரா மூளைக்கு அனுப்பிடும். இதுக்கு பேரு பிரெயின் ஸ்பேரிங் எஃபெக்ட். அதாவது உடம்போட மத்த பாகங்கள் வளர்ச்சி கொஞ்சம் கம்மியானாலும் பரவாயில்ல, ஆனா மூளைக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்னு அதை பாத்துக்கும். பாருங்க, இயற்கையிலே எவ்ளோ ஒரு புத்திசாலித்தனம். அடுத்து இந்த பர்சன்டைல்ஸ் அப்படின்னா என்னன்னு குழப்பமா இருக்கா? ரொம்ப சிம்பிள். உங்க குழந்தை ஐம்பதாவது Percentile இருக்காங்கன்னா அவங்க கரெக்டா ஆவரேஜ் வளர்ச்சியில இருக்காங்கன்னு அர்த்தம். இதே பத்தாவது பர்சன்டைல்னா அதே வயசுல இருக்கிற நூறு குழந்தைங்கள்ல தொண்ணூறு குழந்தைங்கள விட இவங்க எடை கொஞ்சம் கம்மியா இருக்காங்கன்னு அர்த்தம். இது ஜஸ்ட் ஒரு ஒப்பீடு தான், இதுக்காக பயப்பட தேவையில்ல. ஆனா இங்க நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு.
டாக்டர்ஸ் அந்த நம்பரை மட்டும் பார்க்க மாட்டாங்க. அதை விட முக்கியமா வளர்ச்சியோட வெலாசிட்டிய, அதாவது வேகத்தை தான் பாப்பாங்க. குழந்தை தனக்கான வளர்ச்சி பாதையில, அந்த growth கர்வ்ல சரியா டிராவல் பண்ணுதா, இல்ல திடீர்னு வளர்ச்சி குறைஞ்சு பாதை மாறி போகுதான்னு செக் பண்றதுதான் ரொம்ப முக்கியம்.
சரி, இப்போ ரிப்போர்ட்டை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்துட்டோம். ஒருவேளை உங்க குழந்தையோட வளர்ச்சி கொஞ்சம் பின்தங்கி இருக்குன்னு ரிப்போர்ட்ல வந்தா உடனே நாம என்ன செய்யணும்? கவலைப்படாதீங்க. உங்க குழந்தையோட வளர்ச்சிக்கு நீங்க சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு த்ரீ பாயிண்ட் ஆக்ஷன் பிளான் இருக்கு. அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
அந்த மூணு ஸ்டெப்ஸ் இதுதான். Number one, protein protocol. Number two, left lateral habit. Number three, ten kick standard. கேக்குறதுக்கு டெக்னிக்கலா இருந்தாலும் செய்யறது ரொம்ப ஈஸி. வாங்க, ஒன்னொன்னா டீட்டெயிலா பார்க்கலாம். ஒருவேளை வளர்ச்சி கொஞ்சம் கம்மியா இருந்தா உங்க டார்கெட் என்னவா இருக்கணும்னா, உங்க உடல் எடையில ஒரு கிலோகிராம்க்கு one point five gram protein தினமும். இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிராம் நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா எதையாவது சாப்பிடுறது முக்கியம் இல்ல, என்ன சாப்பிடுறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
புரோட்டீன் அதிகம் இருக்கிற உணவுகள்னா நம்ம ஊர்ல சுலபமா கிடைக்கிற சத்து மாவு, பனீர், கிரீக் யோகர்ட், வேக வச்ச முட்டை இதெல்லாம் எடுத்துக்கலாம். இதுல ஒரு முக்கியமான டிப்ஸ் என்னன்னா, ஒவ்வொரு மூணு மணி நேரத்துக்கும் ஒரு தடவை ஏதாவது ஒரு சின்ன ஸ்நாக் எடுத்துக்கணும். ஏன் தெரியுமா? அப்பதான் குழந்தைக்கு போற சத்துக்களோட அந்த கன்வேயர் பெல்ட் நிக்காம தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கும். இருபது சதவீதம் பிளஸ் டுவெண்ட்டி பர்சன்ட், இது எவ்ளோ பெரிய விஷயம் தெரியுமா? நஞ்சு கொடிக்கு போற ரத்த ஓட்டத்தை ஒரே ஒரு சிம்பிளான பழக்கத்தினால இவ்ளோ அதிகப்படுத்த முடியும். அது என்ன பழக்கம்னு யோசிக்கிறீங்களா?
அதுதாங்க லெஃப்ட் லேட்ரல் ஹேபிட், அதாவது இடது பக்கமா படுக்கிற பழக்கம். நீங்க பெருசா எதுவும் பண்ண வேண்டாம். மதியம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு இருபதே நிமிஷம் உங்க இடது பக்கம் ஒரு கழிச்சு படுத்தா போதும். இப்படி செய்யும்போது உங்க கருப்பை முக்கியமான இரத்த குழாய்களை அழுத்தாது. அதனால இரத்த ஓட்டம் தடையில்லாம குழந்தைக்கு போகும்.
மூணாவது, டென்த் கிக் ஸ்டாண்டர்ட். எந்த மெஷினை விடவும் நீங்க தான் உங்க குழந்தையோட பெஸ்ட் மானிட்டர். ரெண்டு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். ஒன்னு, சாப்பிட்டு முடிச்ச ஒரு மணி நேரத்துல குறைஞ்சது மூணு நாலு அசைவுகளாவது இருக்கணும். ரெண்டாவது, ஒரு பன்னெண்டு மணி நேர இடைவெளியில குறைஞ்சது பத்து அசைவுகளாவது இருக்கணும். ஒருவேளை குழந்தை ரொம்ப அமைதியா இருந்தா அது அதோட எனர்ஜியை சேவ் பண்ணுதுன்னு அர்த்தமா இருக்கலாம். ஆனா அசைவுகள் ரொம்ப குறைஞ்சா கவனிக்கணும்.
சரி, இப்ப வாங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பகுதிக்கு போகலாம். கர்ப்ப காலத்தை சுத்தி நம்ம ஊர்ல ஏகப்பட்ட கட்டுக்கதைகள் இருக்கும் இல்லையா? அதுல எதெல்லாம் கட்டுக்கதை, எது உண்மைன்னு இப்ப பிரிச்சு மேலாம் வாங்க.
நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு கவலை, ஐயோ என் வயிறு ரொம்ப சின்னதா இருக்கே, மத்தவங்கள மாதிரி பெருசா இல்லையே, குழந்தை வீக்கா இருக்குமோ அப்படின்னு. ஆனா உண்மை என்னன்னா, உங்க வயிற்றோட சைஸ் உங்களோட உயரம், உங்க மசில் டோன், உள்ள இருக்கிற பனிக்குட நீரோட அளவுன்னு பல விஷயங்களை பொறுத்தது. அதனால வயிற்றை வச்சு ஒரு முடிவுக்கு வராதீங்க. ஸ்கேன்ல வர்ற ரிசல்ட் மட்டும்தான் உண்மை.
அடுத்து ரொம்ப பாப்புலரான ஒரு விஷயம், குங்குமப்பூ சாப்பிட்டா, இளநீர் குடிச்சா குழந்தை நல்லா செவப்பா பொறக்கும் அப்படின்னு சொல்வாங்க.
பாருங்க, குழந்தையோட தோல் நிறம் நூறு சதவீதம் அவங்களோட ஜீன்ஸ் பொறுத்தது. அதுக்கும் நீங்க சாப்பிடறதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. ஆமா, இளநீர் உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹைட்ரேஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆனா அது நிறத்தை மாத்தாது. இது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு கட்டுக்கதை. நிறைய நெய் குடிச்சா டெலிவரி அப்போ குழந்தை வழுக்கிக்கிட்டு ஈஸியா வெளியே வந்துடும் அப்படின்னு. தயவு செஞ்சு இது யாரு சொன்னாலும் நம்பாதீங்க. நீங்க குடிக்கிற நெய் உங்க வயித்துக்கு தான் போகும், பிறப்பு பாதைக்கு போகாது. சொல்லப்போனா அதிக கொழுப்பு உங்க பிரசவத்தை இன்னும் கஷ்டமாக்கத்தான் வாய்ப்பு இருக்கு.
சரி, இப்ப நம்ம இந்த பகுதியில ரொம்ப முக்கியமான கவனமா கேட்க வேண்டிய விஷயங்களை பார்க்க போறோம். அதாவது என்னென்ன அறிகுறிகள் தெரிஞ்சா நீங்க ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காம உடனே உங்க டாக்டரை பார்க்கணுங்கிறதா அது. இந்த விஷயங்களை நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல அமைதியான குழந்தை, அதாவது குழந்தையோட உதை அசைவு திடீர்னு ரொம்ப குறைஞ்சு போனா. ரெண்டாவது, திடீர்னு தண்ணி மாதிரி லீக் ஆனா. மூணாவது, தாங்க முடியாத தலைவலி, கண்ணு மங்கலா தெரியறது, அது கூடவே முகம் விரல்கள்ல வீக்கம் இருந்தா. இந்த அறிகுறிகள்ல எது இருந்தாலும் தயவு செஞ்சு அடுத்த அப்பாயின்மெண்ட் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க, உடனே ஹாஸ்பிட்டல் போகணும்.
கடைசியா டாக்டர் பிரசாந்த் சொல்ற இந்த ஒரு விஷயத்த உங்க மனசுல வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்க குழந்தை கொஞ்சம் சின்னதா இருந்தா அது உங்களோட தாய்மையிலயோ இல்ல நீங்க எடுத்துக்கிற கவனிப்புலயோ இருக்கிற குறைபாடு கிடையவே கிடையாது. நம்மளோட ஒரே குறிக்கோள் பாதுகாப்பான பிரசவமும் ஆரோக்கியமான குழந்தையும் தான். அதனால புரோட்டீனை அதிகமா எடுத்துக்கோங்க, ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சுக்கோங்க. நாம சேர்ந்து இதை சமாளிக்கலாம்.